கற்காலம், கல் காலம், கற்காலம். கற்காலம் என்றால் மனிதர்கள் கல்லை பயன்படுத்திய காலம் கற்காலம். அது எந்த காலம் என்றால் உலோக காலத்திற்கு முன்பு. இந்த கற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து பல நாடுகளுக்கு அவர்கள் சென்றார்கள். எதற்காக அவர்கள் சென்றார்கள் என்றால் உணவுக்காக. எதையாவது சாப்பிட வேண்டும், பசி. இறந்து போன உயிரினங்களை அவன் பிச்சு பிச்சு சாப்பிட்டான். அதை சாப்பிடுவதற்கு செரிப்பதற்கே பல நாட்கள் ஆனது. அருகே இருந்த சில கல்லை எடுத்தான். கூர்மையான கல்லை எடுத்து அதை கிழித்து அதை சாப்பிட்டான். காடு என்றாலே சமயத்தில் தீ வரும். அதில் சில விலங்குகள் எரிந்து போனது. அதன் சதையை அவன் எளிதாக எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். பிறகு அவன் உணவுக்காக இடம் மாறினான். நதிகளை தேடி ஓடினான். அங்கே விவசாயம் செய்தான். பயிர்களை கனிகளை அவர்கள் வளர்த்தான். இதில் முக்கியமான விஷயம் சொல்வது என்னவென்றால் அந்த கற்காலம்தான். கற்கால மனிதனுக்கு எந்தவிதமான நாகரிகமும் இல்லை. ஆனால் அவனுக்கு அந்த அறிவு இருந்தது. ஒரு கல்லை பயன்படுத்தக்கூடிய அறிவு இருந்தது, ஆற்றல் இருந்தது. தன் தேவையை தேடிதான் அவன் உணவை தேடினான். ஓடினான் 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 ஓடிக்கொண்டே இருந்தான். பிறகு அதை சேமிக்கும், ஏனென்றால் எல்லாத நேரத்திலும் அது கிடைக்குமா? அதனால் சேமிப்பு அவனுக்கு வந்தது. பிறகு நதிகளை தேடி ஓடினான், தண்ணீருக்காக ஓடினான். அங்கேயே ஒரு கூட்டம் கூட்டமாக வசிக்க ஆரம்பித்தான். இப்படித்தான் நமக்கு பல நாகரிகங்கள் இன்று உலகத்தில் தோன்றியுள்ளது. உலகத்திலேயே மூத்த நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம் என்கிறோம். அதற்கு பிறகுத்தான் மற்ற நாகரிகங்கள் என்று சொன்னாலும் முதன் முதலில் தோன்றிய நாகரிகம் எது என்றால் அது டைகிரிஸ், யூப்ரட்டிஸ் நதிகள் இடையே சுமேரிய நாகரிகம்தான். ஆனால் அவர்களை விட, அந்த நாகரிகத்தை விட மிக தொன்மையான நாகரிகம் நமது சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர்கள் நாகரிகம். அதுபோலவே கீழடி நாகரிகம். இரும்பின் பயன்பாட்டை நாம் தெரிந்து வைத்திருந்தோம். இரும்பு காலம், கற்காலம், அடுத்தபடியாக உலோகக் காலம், அதன் பிறகு இந்த இரும்பு காலம். நமக்கு இரும்புக்கு இரும்பின் பயன்பாட்டை நாம் தெரிந்து வைத்திருந்தோம். இரும்பை உருக்கி அதன் மூலம் பல பொருள்களை உபயோகி உபயோகித்தோம் என்பது அகழ்வாராய்ச்சியின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. எனவே கற்காலம், உலோகக்காலம், இரும்பு காலம், அதன் பிறகு நவீன காலம். இதில் குறிப்பிட வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால், கற்காலத்தில் அவனுக்கு அறிவு இருந்தது, ஆனால் கடவுளை பற்றி அவனுக்கு தெரியாது. கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாலும் அவன் இயற்கையை பார்த்தான், அதை அஞ்சினான், அதை கண்டு அவன் அஞ்சினான். ஏனென்றால் அங்கே மின்னல் வந்தது, இடி வந்தது, இடி சத்தம் வந்தது. பயந்தான், ஓடினான், பதுங்கிக் கொண்டான். வெள்ளம் வந்தது, பயந்தான், ஒதுங்கிக் கொண்டான். எவ்வளவோ பேர் இறந்து போனார்கள். பூமி பிளந்து போனது, வானத்திலே நெருப்பு குழம்பு வந்தது. இதையெல்லாம் கண்டு பயந்தான். பயம் முதலில் அவனுக்கு வந்தது. பயத்திற்கான காரணம் இவைகள்தான். பிறகுதான் படிப்படியாக எல்லாமே நடந்தது. சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், கற்காலத்திலும் சரி, அடுத்தபடியாக வந்த உலோக காலத்திலும் இரும்பு காலத்திலும், அதன் பிறகு இந்த நவீன காலத்திலும் இந்த கடவுள் பற்றி ஒரு இருக்கிறார், நாம் சொல்லக்கூடிய சமயம், மதங்கள் இதெல்லாம் கிடையாது. எல்லாம் பிற்காலத்தில்தான் உருவாக்கப்பட்டது. வேத காலத்தில் அப்பொழுது ஒரு நாகரிகமே இல்லை. வேதகா வேத காலம் என்று சொல்வார்கள், அவ்வளவுதான். அதன் பிறகு சுமேரிய நாகரிகம், கிரேக்க நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம், என பல நாகரிகங்கள் தோன்றினாலும் இதற்கெல்லாம் முதலாக இருப்பது இந்த கற்கால மனிதன்தான். அதன் பிறகுதான் படிப்படியாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் இப்படியெல்லாம் அவனுடைய கற்பனையினால் எல்லாத்தையும் உருவாக்கினான். அதற்கு ஒரு காரணமும் இருந்துள்ளது. அந்த காரணத்தை நமக்கு ஆராய்ந்தால் தெரியும். கற்காலம் எப்பொழுது என்றால், இந்த பூமி எப்பொழுது தோன்றியது? சுமார் நாலு பில்லியன் வருடங்கள். அதற்கு பிறகுதான் இந்த கற்காலம். அதுவும் எல்லாமே சில பில்லியன் வருடங்கள் என்று சொல்லலாம். அதன் தகவலை நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக சொல்கிறேன், தெரிந்து கொள்ளலாம்.